இயேசு தன் வாழ்நாள் எல்லாம் கடவுளை பெருமைப்படுத்தி வாழ்ந்தார். இறப்பிலும் கடவுளை பெருமைப்படுத்தினார். பிலிப்பியர் திருமுடர் இரண்டாம் அதிகாரம் ஆறு முதல் பதினோரு முடிய உள்ள கிறிஸ்து புகழ் பாடலில் பவுலடியார் எப்படி சொல்கிறார்? சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். எனவே கடவுளும் அவரை மிகவும் உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார். ஆகவே இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக, இதான் முக்கியமான வார்த்தை, தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக. ஆகவே இயேசு தன்னையே தாழ்த்தியதால் கடவுள் அவரை உயர்த்தினார். ஆகவே இயேசுவை நாம் போற்றுகிறோம். இயேசுவே உமக்கு புகழ், இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு மாட்சி என்றெல்லாம் இயேசுவை நாம் உயர்த்துகிறோம் கடவுளுடைய மாட்சிமைக்காக. ஆகவே இயேசு வாழ்விலும் இறப்பிலும் கடவுளை பெருமைப்படுத்தினார். இயேசுவை போல நாமும் வாழ்விலும் இறப்பிலும் கடவுளை பெருமைப்படுத்துவோமாக.